பேர் ராணி. நான் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நீ ரொம்ப அதிகமாக கோவப்பட டென்ஷன் ஆகுறம்மா, நீ ஒரு Yoga கிளாஸ் அட்டன் பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா Yoga பற்றி ஐடியா வந்து எனக்கு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு Christian Family, செட் ஆகுமா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் யூடியூப் சேனல் பார்க்கும்போது அதில் Kodaikanal இல் 3 டேஸ் கிளாஸ் எடுக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது முக்கியம் இல்லை. அதில் வந்து அதை ஸ்பான்சர் பண்ணுறவர் வந்து Christian சார் ஸ்டீபன் ராஜ் அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. சரி, இப்போ அட்டன் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். Kodaikanal வந்து பார்க்கும்போது பிளேஸ் நல்லா இருந்துச்சு. சொல்லி கொடுக்குற விதம், அவரோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே வந்து பார்க்கும்போது Yoga வந்து 100% வந்து மதம் சார்ந்தது அல்ல, நம்ம மனது சார்ந்தது அப்படிங்க தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அப்புறம் நம்ம உடல் உறுப்புகள் வந்து என்னென்ன பெர்பஸ் என்னென்ன செய்யுதுங்கிறதையும் வீடியோ போட்டு அதையும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டினாங்க. ஒரு டாக்டர்ஸ் எப்படி பேஷண்ட்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களோ அதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி காட்டினாங்க. இந்த 3 டேஸ்லேயே வந்து என்னுடைய கோபம் கண்ட்ரோல் ஆனிச்சு. என்னோட உடம்புல பல வித்தியாசங்களை நான் உணர்ந்தேன் நான். இங்கே வந்து பாதுகாப்பான பிளேஸு, லேடிஸ்க்கு வந்து தனியாக ரூம் கொடுத்துட்றாங்க. 100க்கு 100 லேடிஸ்க்கு வந்து பாதுகாப்பான ஏரியா இது. நீங்களும் என்ன மாதிரி உடம்ப கட்டுக்குள்ள வச்சுக்கிறணும், டென்ஷன் ஆகாமல் கோபத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா Kodaikanal வாங்க.